இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து சங்கி பயல் என்ன செய்யணும்னு வச்சிங்கன்னா, கரெக்டாக ஆ ராசா பேசுகிறதும் Thirumavalavan பேசுகிறதும் கரெக்டாக ஒரு பார்ட்டை மட்டும் வெட்டி பரப்புவானுங்க. அவங்க முழுசாக பேசியிருப்பாங்க. அதாவது இந்து மதத்தில் இருக்க பிரச்சனைகள் குறித்து பேசியிருப்பாங்க, அதனால் உள்ள ஏற்றத்தாழ்வுகள் குறித்து பேசியிருப்பாங்க. அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. கரெக்டாக இவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கரெக்டாக வெட்டிப்பானுங்க. வெட்டிக்கிட்டு பாத்தியா இந்துக்களுக்கு எதிராக பேசிட்டாரு பிரச்சாரம் பண்ணுவானுங்க. நீங்கள் மானசங்கியாக இருந்தால் ஃபுல் வீடியோவும் பரப்புங்கடா, ஃபுல் வீடியோவையும் பரப்பி அதில் உள்ள பிரச்சனையை பேசுங்க. அப்படி உங்கள் பக்கம் வந்தால் இந்துக்கள் நியாயமானது, நீ நியாயமான சங்கின்னு சொல்லலாம். நீ என்ன பண்ணுவோன்னா தந்திரமாக அந்த குறிப்பிட்ட பார்ட்டை மட்டும் வெட்டி முழுசாக பொருள் இல்லாத உங்களுக்கு தேவையான ஆதாயமானதை மட்டும் வெட்டி பரப்புவானுங்க. அதே மாதிரி இப்போ அமீர்கிட்ட போயிருக்கானுங்க. எனக்கு வழக்கமாக அமீர்னாலே ஒரு எரிச்சல் இருக்குல்ல சங்கி பேர்களுக்கு. இப்போ அமீர் வந்து தொடர்ந்து சர்ச்சையில் மாட்டிக்கிட்டு இருக்காரா, அதனால் அவரை தொடர்ந்து நோண்டிக்கிட்டு தான் இருப்பானுங்க அவனுங்க. அவர் வந்து LGBTQ இருக்காங்களே அவங்களுக்கு எதிராக ஒரு அரசியல் ஒன்று பேசியிருக்காரு. எதிராக தான் பேசியிருக்காரு, தப்பாக தான் பேசியிருக்காரு. ஆனால் அது அவரோட நிலைப்பாடு. ஆணும் ஆணும் சேரலாம், பெண்ணும் பெண்ணும் சேரலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு மிருகமும் ஒரு ஆணும் சேரலாம், ஒரு மிருகமும் ஒரு பெண்ணும் சேரலாம், மனிதனும் மிருகமும் சேரலாம் அப்படிங்கிறது நீங்கள் நியாயப்படுத்த முடியுமே அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுவும் சரியா அப்படின்னு கேட்குறாரு. இவனுங்க என்ன தெரிஞ்சுட்டாங்க சங்கி பாருங்க, அதை மட்டும் கரெக்டாக கட் பண்ணிட்டானுங்க. அதாவது மிருகமும் மனிதனும் ஒன்று சேரலாம் அப்படின்னு அமீர் சொல்கிறாரு, அதை நியாயப்படுத்துறாரு, அது சரியானதுன்னு பேசுகிறாரு பொது வெளியில் உட்காந்துக்கிட்டு மீடியாவில் அப்படின்னு கட் பண்ணிட்டு பரப்புறானுங்க மானங்கட்ட சங்கிங்க. இவங்க மண்டையில் என்ன ஓடுது பாருங்க, இப்படி தான் ஓடும்.